தமிழ் சினிமாவில் இருக்க ஹீரோக்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடம்பர விஷயத்துலையும் அலாதி பிரியம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். அதில் மிக முக்கியமாக கார் வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு உலகநாயகன் கமலஹாசனுக்கு பார்த்தீங்கன்னா விதவிதமாக கார் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அல்டிமேட் சார் அஜித்குமார் அவரை பற்றி கேட்கறதில்ல. அவர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இந்த பைக் ரேஸு கார் ரேஸுக்கு போகிறதுல இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா விதவிதமான கார்லாம் வாங்கி குவிப்பாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் சைலண்ட்டாக இருந்து ரொம்ப ரொம்ப கார் அப்படின்னாவே அலாதி பிரியம், ரொம்ப விருப்பம் அப்படின்னா நம்ம thalapathy vijayக்கு கண்டிப்பாக அதை சொல்லலாம். ஏன்னா எங்கள் அம்மாவே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து vijay மாதிரி கார் ஓட்ட முடியாது, அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுவார். அப்படி ஸ்பீடாக ஓட்டினாலும் கண்ட்ரோல் அப்படி இருக்கும். சின்ன வயசுலேருந்தே விதவிதமான காரை ஓட்டணுங்கிற ஆசை இருக்குது. அவரும் விதவிதமான காரில் ஓட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய நண்பர் சஞ்சய் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் டீம்லேயே பர்ஃபெக்டாக அதே சமயம் ஃபாஸ்ட்டாக ரொம்ப கண்ட்ரோலாக ஓட்டுறது vijay மட்டும்தான் அப்படின்னு அவரும் ரொம்ப சிலாகிச்சிருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட மக்களுக்கே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா வாங்கின வெளிநாட்டுக்காருக்கு டேக்ஸ் கட்டல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதியே வந்து ஒரு பெரிய கண்டனத்தையும் ஒரு அறிவுரையும் சொன்னார். ஸோ அந்த விஷயத்தில் தான் ஓ vijayக்கு வந்து விதவிதமாக கார் வாங்குறதும் ஆடம்பர கார் வாங்குறதும் ரொம்ப பிடிக்கும் போல் அப்படின்னு ஆடியன்ஸ்க்கே தெரிய ஆரம்பிச்சது. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பர கார் வாங்கியிருக்காரு, அதுவும் வெளிநாட்டு கார். ஸோ அந்த கார் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் காரு. மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ மாடல் தான் வாங்கியிருக்காரு. ஸோ இதோட மதிப்பு ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கலரு பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பல் கலராகவும் இல்லாமல் பிளாக்காகவும் இல்லாமல் சிமெண்ட்டாகவும் இல்லாமல் ஒரு மாதிரியான ஒரு எல்லாம் மிக்ஸ் பண்ண ஒரு கலராக இருக்குது. யூனிக்காக அப்படி இருக்குது கலரு. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இதில் இதே டைப் காரு இதே மாடல் காரு நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸும் இப்போ தான் வாங்கியிருக்காரு. ஸோ thalapathy vijay AR Murugadoss மாதிரி இன்னும் யார் யாரெல்லாம் இந்த காரை வாங்கியிருக்காங்களோ தெரில. ஸோ இதோட மதிப்பு சாதாரணமாகவே ரெண்டுலேருந்து ரெண்டரை கோடி. ஸோ ஒவ்வொரு சினிமா பிரபலமும் தங்களோட சந்தோஷத்தை கோடிகளில் அனுபவித்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போது இந்த உதாரண செய்தியின் மூலம் நம்ம சொல்ல வேண்டியது.